Welcome to the channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் எப்படி சிம்பிளாக chicken biryani half KG பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 100 ml refined oil இல்லைனா கடல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ பட்டை, லவங்கம், ஏலக்காய் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 200 கிராம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா நம்ம வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் சில்லி ரெண்டு க்ரீன் சில்லி அந்த மாதிரி
ரெண்டு
2 to 3. So உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் 3 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். பட் மோஸ்ட்டாக நீங்கள் 2 ஆட் பண்ணிக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் நீங்கள் வதக்கிட்டு நீங்கள் மூடி வச்சுடுங்க. லைக் அது வந்து கோல்டன் ப்ரௌண்டாக ஒரு மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து கால் தட்டு அளவுக்கு புதினா அண்ட் கொத்தமல்லி சேம் அளவாக வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ 50 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. 150 கிராம் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க.
தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 50 ml தயிர் ஆட் பண்ணிக்கோங்க.
நல்லா வதங்கட்டும் சொல்லி.
நல்லா வதங்கட்டும் அது.
ஒரு கிரேவி மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் லைக் நல்லா வதக்கி வச்சுக்கோங்க.
Spoon, half spoon.
Half spoon turmeric powder, மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 grams அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
5 gram.
லைக் இது வெறும் மிளகாத்தூள். ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க.
இது இப்போ இறங்கி.
ஸோ நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் ஆக்சுவலி மூடி வச்சுடுங்க ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி. இப்போ நம்ம கறி ஆட் பண்ணலாம். Chicken
okay.
Half KG chicken. இந்த கறி வேகிறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். ஒரு 1.5 கப் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம சிக்கன் வேகிறதுக்காக வந்து தண்ணி ஊற்றி மூடிட்டோம். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரைஸை வந்து நீங்கள் அதில் ஊற வைக்கும் போதே எவ்வளோ கப் நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அதை நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போது நீங்கள் எவ்வளோ கப் எடுத்துக்கிறீங்களோ அதோட ஒரு ஹாஃப் கப் அதிகமாக தண்ணி ஊற்றுங்க. ஒரு ரெஃபரன்ஸ்க்கு இப்போ நீங்கள் 1 கப் ரைஸ் எடுத்தீங்கன்னா 1.5 கப் தண்ணி ஊற்றுங்க. 10 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போது சிக்கன் நல்லா வெந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம ரைஸை ஆட் பண்ணலாம். So 2.5 cup of rice வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். ஒரு 4 கப்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணணும் இதுக்கு.
ஒரு.
ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைக் ஒரு அரிசியோ தண்ணியோ ஒரே லெவலில் ஆகணும். இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு 15 to 10 minutes வந்து தம் போட்டு வச்சுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உப்பு கரிக்கணும் லைட்டாக. அதுக்கப்புறம் புளிப்பும் கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக இருக்கணும். அப்படி புளிப்பு தன்மை இல்லைன்னா நீங்கள் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் ஆக்சுவலி ஆட் பண்ணோம், வீடியோவில் காமிக்கல. இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி தம் வச்சுருங்க. லோ சிம்மில் 10 to 15 minutes வச்சுருங்க. ஸோ இப்போ 15 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. Piece piece. ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
For $200, this box better belong to a famous Jimmy. I really gambled at this auction. I didn't buy anything that you could see out in the open. If there's nothing great in this box, my trip is a total loss. <sighs> Well, there's a book. It's probably worth 25 cents. And another book, 25 cents. I think I just spent $200 on $5 worth of books. Flash Gordon radio repeater click pistol. This is from 1935.
10 minutes.
I have heard the name Flash Gordon and it's this old. That's a really good sign to tell me that it's going to be valuable.